Om Sairam. Good morning to all. Welcome to HARSHANA SAMAYAL. இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்கிறதுனால சீக்கிரமாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு சமையல் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பிடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தூதுவளை கீரைங்க. தூதுவளை கீரை வச்சு இன்றைக்கி ஒரு ரசம் பண்ண போகிறோம். வீடியோக்கு நடுவில் இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகு, சீரகம், ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 3 தக்காளி. நான் வந்து புளி நிறைய சேர்க்க மாட்டேங்க சமையலுக்கு, அதனால் புளி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா புளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக புளி, உப்பு, மஞ்சள் போட்டு அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வாங்க இந்த கீரையை க்ளீன் பண்ணலாம். இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக முள் மாதிரி இருக்குங்க. அது ஒன்றும் பண்ணாது. நீங்கள் இந்த கீரையை திருப்பி அது சிசரை வச்சு கட் பண்ணிங்கனாலே போதும். அந்த பெரிய பெருசாக இருக்கிற முள் வந்து அது கீழே விழுந்துடுங்க. பயப்படாதீங்க, பெருசாக முள் இருக்குமே, நம்ம வாயில் ஏதாச்சும் அடிப்படுமா அப்படின்னெல்லாம் நினைக்காதீங்க. இது ஒன்றுமே ஆகாது. நம்ம ஏன்னா இதை நல்லா அலசிட்டு இதை ஒன்று ரெண்டாக நம்ம அரைக்க தான் போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி முள்ளெல்லாம் அது சரியாக போயிடும். நீங்கள் பயப்படாமல் இதை வாங்கி நீங்கள் சமையல் பண்ணலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் பண்ணி கொஞ்சமாக கடுகு, 4 வரமிளகாய், அது பொரியட்டுங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு, சீரகம், அந்த பூண்டு எல்லாமே வந்து அதை போட்டுருங்க. நான் வந்து அம்மியில் தான் அரைப்பேன். உங்களுக்கு வேண்டும்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஆனால் அம்மியில் அரைச்சி போடுறது டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் விருப்பப்படி நீங்கள் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி அது பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கிரேவியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணி ஒரு செகண்ட் வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. எண்ணெயிலே வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும். இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் கீரையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கீரையை சாப்பிட்றதுனால என்ன ஒரு பயன் அப்படி பார்த்தீங்கன்னா, இதை கீரையை சாப்பிட்டா வயிற்று புண்ணு ஆறுங்க. ப்ளஸ் இதை உடம்புல நமைச்சல் இருக்கிறவங்க, இந்த வெயில் காலத்தில் எரிச்சலாக இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே குணமாகும். இதை வந்து நான் கண்ட உண்மை. இதை தாராளமாக எல்லா வயசில் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் கீரையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்டு 2 செகண்ட் ஃப்ரை பண்ணி விடுங்க. அதை எண்ணெயிலேயே வதங்கட்டும். நம்ம இந்த ரசம் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்குங்க. பெரும்பாலும் சமையலுக்கு நான் நல்லெண்ணெய் தாங்க சமையல் பண்ணுவேன். ஏன்னா அது வயிற்றுக்கு குளிர்ச்சி இல்லையா, அதனால் நான் நல்லெண்ணெயில் தான் ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெயில் செஞ்சாலும் ஓகே, பட் நல்லெண்ணெய் பெஸ்ட்டுங்க உடம்புக்கு, வயிற்றுக்கு நல்லது, கண்ணுக்கு குளிர்ச்சி. அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் இதை தான் வாங்குகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இதிலேயே சமையல் பண்ண பாருங்கள். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம கரைச்சி வச்சுருக்க உப்பு, புளி, மஞ்சத்தூள் இது எல்லாமே வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இதை கரைச்சி இதில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இதை ஆட் பண்ணும்போது இன்னொரு விஷயம் ஒன்று ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கீரை வந்து நிறைய நம்மளுக்கு வீட்லேயே வந்து ஈஸியாக முளைக்கிற செடிங்க. நீங்கள் கீரை விற்கிறவங்க கிட்ட சொன்னீங்கனாலே அவங்க இந்த கீரையை கொடுப்பாங்க. அதில் ஒரு இலையை நீங்கள் வந்து ஒரு சின்ன பாட்டு மாதிரி இருந்ததுன்னா அதில் நட்டு வச்சிங்கனாலே அந்த செடி வந்து நிறைய வளர்ந்துருங்க. நம்ம கடையில் கிடைக்கலன்னு இதை தேட வேண்டாம், நம்ம வீட்லேயே இதை வளர்த்துக்கலாங்க. இது எனக்கு ஒரு பாட்டி எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. எங்கள் வீட்டு மாடியில் நாங்கள் அதை தான் வளர்க்குறோம். அதிலேருந்து கிடைக்கிற கீரையை நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன் நான். இது நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கரைச்சி வச்சுருக்க உப்பு, புளி, மஞ்சத்தூளை கரைச்சி இது ஃப்ரை பண்ண கிரேவியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு மூடி போட்டு நம்ம கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ கொதி வந்துடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.